உன்னவனான நீ அவர்களோடு ஒன்றாகி உயர வேண்டும். இனி துரியோதனர் கூட்டம் உன் எதிரியாக வேண்டும்.
இது சோதனை அம்மா, இது சோதனை. உயிரினும் உயர்ந்த நட்பை, நன்றியை கொன்றுவிடு என்று சொல்வது இது சோதனை அம்மா.
நம்மை நாம் அறியாத காலத்தில் அவர்கள் நட்பு கிடைத்தது. அறிந்த பிறகு நட்பை விட ரத்த பாசம்தானே உயர்வாக இருக்க வேண்டும்.
இது சரியான பேச்சா என் தாயே? இது சரியான பேச்சா? ரத்தவாசத்தை உடையவர்கள் என்னை மறந்திருந்த போது யாரோ ஒருவன் ரத்தவாசத்தை உடையவனாக என்னை ஆக்கிக் கொண்டானே, அவன் என் தெய்வம் அல்லவா?
ஐயோ, மீண்டும் கொல்கிறதப்பா உன் பேச்சு.
அம்மா, என்னை மன்னித்து விடுங்கள், உங்களை புண்படுத்தும் எண்ணமில்லை. நான் சிரசிக்க விட்டு நடந்த காலையில் எனக்கு அரசு தந்தான். அரசர் மகளை மணக்க உதவினான். சரிநிகர் பதவி தந்து பலர் முன்னிலையில் எனக்கு தனி புகழ் பரவ உதவியாய் நின்றான். அத்தனையிலும் சிறப்பா இன்னொரு சம்பவம் கேளுங்கள் தாயே. ஒரு நாள் நானும் அவன் மனைவி பானுமதியும் சொக்கட்டான் விளையாடிக் கொண்டிருந்தோம். அவன் என் பின்வருவதை அறிந்த பானுமதி ஆட்டத்தை விட்டு எழுந்தான். இதை அறியாத நான் அவள் மடியை பிடித்து இழுத்து விட்டேன். அவள் இடைக்கட்சியான மேகலை அருந்து முத்துக்கள் சிதறின.
ஐயோ, பிறகு
பிறகென்ன, அவன் மனித தெய்வம் அம்மா, மனித தெய்வம். சிதறிய முத்துக்களை எடுக்கவோ கோர்க்கவோ என கூறி முத்துக்களை பொறுக்க தலைப்பட்டான் தாயே.
ஆஹா, துரியோதனனுக்கு அவ்வளவு சிறப்பான குணமா?
உலகத்துக்கு அவன் எப்படியோ, எனக்கு அவன் ஒருவன் தான் கடவுள். அந்த கடவுளை விட்டு இன்று கண்ட தம்பிகளை தேடி நான் வரலாமா தாயே? செய்நன்றி கொள்வதிலும் நரகம் வேறு உண்டா அம்மா? சொல்லுங்கள் அம்மா, சொல்லுங்கள்.
கர்ணா, உன் சத்திய நெறி பெற்ற என்னையும் சிறப்பிக்கும். நீ அவனோடு இரு.